Hi friends, welcome back to my channel. Lunch ready பண்ணனு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி சாம்பார். காய் நிறையா போட்டு வச்சாலே இந்த முள்ளங்கி சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ரசம், அடுத்து கசப்பில்லாத பாவக்காய் பொரியல். இந்த பாவக்காய் பொரியல் நான் எப்படி ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் சாத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், கசப்பே தெரியாது. வாங்க பார்க்கலாம். பாவக்காய் பொரியல் செய்கிறதுக்கு 3 பாகக்காய் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். வானலில் ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையவே இருக்கட்டும், நல்லா வதக்கலாம். தக்காளி எடுத்து ஜாரில் அரைச்சிருக்கேன், அந்த பேஸ்ட்டு கலந்து நல்லா வதக்கிறேன். பண்ணி வச்சுருக்க பாகக்காய் சேர்த்துக்கிறேன். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து விட்ட அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் வேகட்டும்னு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரல நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிங்கன்னா கசப்பே தெரியாது. பாருங்கள், கசப்பில்லாத பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுத்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.